இடைவிடாமல் யார் ஜெபிக்க முடியும்? சஞ்சலம் நிறைந்த உள்ளம் ஜெபிக்காதுங்க. நிறை அதாவது கலங்கின தண்ணீர்ல திம்பத்தை பார்க்க முடியாது. கலங்கின உள்ளத்தினால ஜெபிக்க முடியாது. கண்டதையும் யோசிக்கிறது ஜெபிக்க முடியாது. என் புள்ள அது இல்லை, இப்படி இப்படிப்பட்ட நபர்களால ஜெபிக்க முடியாது. சந்தோஷமா இருக்கிறவங்க தான் ஜெபிக்க முடியும். ஏன்னா பரலோகத்துல சந்தோஷம் மட்டும்தான் இருக்குது. அங்கே துக்கம் இல்லை, அங்கே அழுதல் இல்லை, அங்கே மரணம் இல்லை, அங்கே கண்ணீர் இல்லை, அங்கே வியாதி இல்லை, அங்கே பாடு இல்லை. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அங்கே சந்தோஷம் மாத்திரம், நித்திய மகிழ்ச்சி. ஏன்னா ஆண்டவர் நம்மளை உருவாக்குனதே அப்படிதான். பாவம் என்டர் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த சஞ்சலம், தவிப்பு, கவலை, கண்ணீர், பாடு, பொறாமை, எரிச்சல், வன்கண், மீறுதல்கள், கொலை, மார்க்க பேதங்கள், விபச்சாரம், வேசித்தனம் எல்லாம் இந்த பாவத்தின் ஒரே பாவத்துக்குள்ள அடங்கி இருக்கு. இன்னைக்கு அந்த ஒரே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மளை கழுவுகிறதுனால இவைகள் எல்லாம் ஒரே ரத்தத்தினால அது முற்றிலுமாக அழிக்கப்பட்டு இன்னைக்கு விடுதலையாக்கி மறுபடியும் ஆதாமை எப்படி ஆண்டவர் உண்டு பண்ணினாரோ அதே வல்லமையினால தேவன் என்னை இன்றைக்கு நிறைக்கிறார்.